ஒடுக்கத்தில் ஒடுக்கம் இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம், ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
நம்ம இந்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்று சொல்லக்கூடிய தொடர் ஞான அருட்கவி பொழிவுல காலாதீத பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞான பிரம்மாண்டமான ஓங்குதலுக்கான ஒரு விசேஷமான பதிகத்தை தினசரி பார்த்துட்டு வந்தோம். இதுல நேற்றைய தினம் காலாதீத பதிவினுடைய அந்த பாடலினுடைய நூறு பயன் பார்த்தோம்.
ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த நூலினுடைய சிறப்பு என்ன, இந்த காலாதீதத்தினுடைய காலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லி இந்த ஒரு விசேஷமான விருத்தம் முடிக்குது. இதை நம்ம இப்ப பாடுவோமாமா?
பாடலாங்க ஐயா.
அதாவது காலாதீத பயன், காலாதீத பதிகத்தினுடைய நூற் சிறப்பு. சரியான படியில் ஏற்றும்,
சரியான படியில் ஏற்றும்,
சரியான காலம் எல்லாம்,
சரியான காலம் எல்லாம்,
சரியிலும் சரியாய் ஓங்கும்,
சரியினும் சரியாய் ஓங்கும்,
சச்சிதானந்தம் காலம்,
சச்சிதானந்தம் காலம்.
சரியான படியில் ஏற்றும்.
சரியான படியில் ஏற்றும்.
சரியான காலம் எல்லாம்.
சரியான காலம் எல்லாம்.
சரியிலும் சரியாய் ஓங்கும்.
சரியினும் சரியாய் ஓங்கும்.
சச்சிதானந்தம் காலம்.
சச்சிதானந்தம் காலம்.
புரியாத புதிரே காலம்.
புரியாத புதிரே காலம்.
புரிய வைத்துன்னை தனது.
புரிய வைத்துன்னை தனது.
அரியாசனம் அமர்த்தும்.
அரியாசனம் அமர்த்தும்.
அருட்கால நிகழ்தான் சிறப்பே.
அருட்கால நிகழ்வுதான் சிறப்பே.
புரியாத புதிரே காலம்.
புரியாத புதிரே காலம்.
புரிய வைத்துன்னை தனது.
புரிய வைத்துன்னை தனது.
அரியாசனம் அமர்த்தும்.
அரியாசனம் அமர்த்தும்.
அருட்கால நிகழ்தான்.
அருட்கால நிகழ்தான்
சிறப்பே.
சிறப்பே.
காலத்தினுடைய அற்புதமான சிறப்பு என்னன்னா, தன்னை போல தனது அரியாசனத்தில் ஒவ்வொரு உயிர் துளிகளையும் அமர்த்தி அழகு பார்க்கக்கூடிய இந்த காலாதீத பதிகத்தினுடைய சிறப்பை காலம் காலமாக யுகந்தோறும் யுகந்தோறும் எத்தனை கோடிக்கணக்கான நூல்கள், வேதங்கள், ரிஷிகள், புராணங்கள், இப்படி எத்தனை கோடிக்கணக்கான அவுளியாக்கள், பாரவான்கள், தீர்க்க தரிசிமார்கள், மகான்கள் என்று எத்தனை படிநிலை வழியாக சொன்ன அத்தனை பொக்கிஷமும் காலம் என்கின்ற கடவுளை குறித்து எழுதப்பட்டது.
சரி,
கடவுள் யாரு?
காலம்.
காலம்தான் கடவுள். காலம்தான் கடவுள் என்கின்ற ஒரு ஞான பிரம்மாண்ட ரகசியத்தை உலக ஒளி மையத்தின் சார்பாக மிகவும் விசேஷமான பதிவாக காலாதீத பதிகமாக நாம் சமர்ப்பணம் செய்திருக்கின்றோம். இந்த காலத்தினுடைய கடவுளினுடைய தன்மை என்ன? தன்னை போ தான் அமர்ந்திருக்கும் சரியாசனத்திலே ஒரு உயிர்த்துளியை அமர்த்தி அழகு பார்க்கக்கூடிய இந்த கால பிரம்மாண்டத்தை மீண்டும் ஒரு முறை இந்த காலத்திற்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் சமர்ப்பித்து பணிவான நன்றியோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்வோம். சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும்.
நண்பர்களே வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம். இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.